எனக்குள் அல்லாவிட்டால் நமக்குள் சத்தியம் நிலைத்திருக்கிறதா, சத்தியத்தின்படி நடக்கிறோமா என்கிறதை தற்பரிசோதனை செய்கிற ஒரு நாளாக இந்த நாள் மாறுவதாக. பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. 2 யோவான் 1 நமக்குள் நிலைத்திருக்கிறதும் என்றென்றைக்கும் நம்மோடு இருக்கிறதுமாகிய சத்தியத்தின் நிமித்தம். பிரியமானவர்களே, ஆண்டு இறுதி நாட்களுக்குள் வந்து கொண்டிருக்கிற நாம் இப்படி யோசிக்க வேண்டும். சத்தியத்தை நேசிக்கிறோம், வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், வேதத்தை எடுக்கிறோம், கேட்கிறோம், எழுதுகிறோம். ஆனால் அது உள்ளே இருக்கிறதா? அது நம்முடைய இருதயத்துக்குள்ளே கடந்து போகிறதா? அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இல்லாவிட்டால் சத்தியம் வெளியில்தான் இருக்கிறது, உள்ளே இல்லை என்று அர்த்தம். We become like Jesus. இயேசுவை போல மாறுகிற ஒரு வாழ்க்கை தான் சத்தியத்துக்குள் இருக்கிற வாழ்க்கை. நமக்குள் இருக்கிறதா என்பதை பரிசோதித்து பார்ப்போம். அந்த சத்தியம் இருந்தால்தான் அந்த சத்தியத்துக்கு காரண கர்த்தாவா இருக்கிற சத்தியராம் இயேசு உள்ளே இருப்பார். அது என்று யோசிப்போம், நடக்க தீர்மானிப்போம், சத்தியத்துக்குள் வாழ தீர்மானிப்போம். சத்தியரோடு பயணம் தொடரட்டும். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.